கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க.
மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்கள் அவர்களும் மாண்புமிகு கழக நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசியோடு கிருஷ்ணகிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்பு குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டுள்ள முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் எங்களை எல்லாம் கட்டுக்கோப்பாக வழிநடத்தி கொண்டுள்ள எங்கள் அண்ணன் பி கோவிந்தராஜ் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே நம்மை எல்லாம் ஒருங்கிணைத்து மாவட்ட செயலாளர் என்ன கட்டளை இடுகிறாரோ அவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து மாவட்டம் முழுவதும் இந்த கழகத்தை மீட்டெடுக்க உறுதி பூண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக அவைத்தலைவர் அன்பு சகோதரர் ஜே எஸ் பி ஸ்ரீராமன் அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் அன்பு சகோதரர் மதியம் ஹேமநாத் அவர்களே, மாவட்ட கழக இணை செயலாளர் அன்பு சகோதரி கிருஷ்ணவேணி அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் அன்பு சகோதரி தமிழ்ச்செல்வி அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் அன்பு சகோதரர் வெங்கடேஷ் அவர்களே, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ராதா கார்த்திக் அவர்களே, எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் மணிகண்டன் அவர்களே, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் எஸ் என் மோகன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டுள்ள எஸ் மோகன மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அவர்களே, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் அன்பு சகோதரர் கணேசன் அவர்களே, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் பாபு அவர்களே, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் அன்பு சகோதரர் பழனி அவர்களே, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் பிதியோன் அவர்களே மற்றும் மாவட்ட ஐடி செயலாளர் அன்பு சகோதரர் கே எஸ் துருவகுமார் அவர்களே, கிருஷ்ணகிரி ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் பர்கூர் எஸ் கே சுப்பிரமணியம் அவர்களே, காவேரிப்பட்டினம் கிழக்கு பிரேம்குமார் அவர்களே, சூளகிரி கிழக்கு அன்பு சகோதரர் நாகராஜன் அவர்களே, சூளகிரி மேற்கு அன்பு சகோதரர் அழகேசன் அவர்களே, ஓசூர் திபராயப்பா அவர்களே, ஊத்தங்கரை முகிலன் அவர்களே, தனி வடக்கு கே எம் நாகராஜன் அவர்களே, தனி தெற்கு பாண்டுரங்கன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் ஊத்தங்கரை நாகரத்னம் அவர்களே, வேப்பனப்பள்ளி ராமு அவர்களே, பர்கூர் கவிதா அவர்களே, ஓசூர் சத்யநாராயணன் அவர்களே, தனி பைராஜ் அவர்களே, தொகுதி அமைப்பாளர்கள் அன்பு சகோதரர்கள் கிருஷ்ணகிரி சரவணன் அவர்களே, வேப்பனப்பள்ளி ராஜேந்திரன் அவர்களே, ஊத்தங்கரை செல்வராஜ் அவர்களே, தனி ராஜா அவர்களே, ஓசூர் சீனிவாசன் அவர்களே, பேரூராட்சி கழக செயலாளர்கள் அன்பு சகோதரர்கள் காவேரிப்பட்டினம் மணி என்கிற சவுந்தரராஜன் அவர்களே, தேன்கனிக்கோட்டை டி சி வெங்கடேஷ் அவர்களே, பர்கூர் பேரூராட்சி செயலாளர் அன்பு சகோதரர் ஜெகதீசன் அவர்களே, பகுதி கழக செயலாளர் ஓசூர் தெற்கு லாலா லஜபதி அவர்களே, ஓசூர் மேற்கு வேல்முருகன் அவர்களே, ஓசூர் வடக்கு ரவி அவர்களே, தலைமை கழக பேச்சாளர்கள் அன்பு சகோதரர்கள் மஞ்சுநாத் அவர்களே, விநாயகம் அவர்களே, தொகுதி இணைச் செயலாளர்கள் கிருஷ்ணகிரி லோகாபிராமன் அவர்களே, வேப்பனப்பள்ளி எஸ் எம் ஆறுமுகம் அவர்களே, ஐடிவி மாவட்ட தலைவர் பாக்கியராஜ் அவர்களே, இணைச் செயலாளர் சஞ்சய் அவர்களே, இளைஞரணி ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் காமராஜ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த தமிழகம் முழுவதும் கழக ஒருங்கிணைப்பாளரோடு ஒருங்கிணைந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் உள்ள கழக தொண்டர்களை ஒருங்கிணைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கயவர்களின் கைகளில் இருந்து மீட்டெடுத்து தலைவர் எம்ஜிஆர் சொன்னது போல கழக தொண்டர்களால் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும், அவர்களை வைத்துதான் கட்சியை நடத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு கழக தொண்டர்களையும் கழக பொறுப்பாளர்களையும் ஒன்றிணைக்க சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவருக்கு உறுதுணையாக இருந்த அன்பு அன்பு அண்ணன் கழக துணை கொள்கை பரப்பு செயலாளர் மருது அழகராஜ் அவர்களே, கழக கொள்கை பரப்பு செயலாளர் புகழேந்தி அவர்களே, கழக துணை ஒருங்கிணைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் அண்ணார் அவர்களே, கழக துணை ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜே சி டி பிரபாகரன் அண்ணார் அவர்களே, கழக ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கூபா கிருஷ்ணன் அவர்களே, சோழமண்டல தளபதி அண்ணன் கழக இணை ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆர் வைத்தியலிங்கம் அவர்களே, இறுதியாக நமக்கெல்லாம் ஆலோசனை வழங்கி நல்ல கருத்துரைகளை வழங்கி நம்ம எல்லாம் எழுச்சி பெற வருகை தந்துள்ள ஜல்லிக்கட்டு நாயகன் அம்மா அவர்களின் அன்பு தம்பியும் வாரிசாக அம்மா அவர்களால் முதலமைச்சர் பதவிக்கு அடையாளம் காட்டப்பட்டவருமான அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டுள்ள மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக மற்றும் ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகளே மற்றும் சார்பமைப்பு நிர்வாகிகளே, பத்திரிகை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியிலே இறுதியாக நன்றியுரை ஆற்ற வருகை தந்துள்ள அன்பு சகோதரர் காவேரிப்பட்டினம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பி கே சின்னசாமி அவர்களே, அனைவரையும் கிருஷ்ணகிரி மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்களை இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம்.
கொஞ்சம் பின்னாடி
இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கழகத்தின் துணை ஒருங்கிணைப்பாளர் சட்டமன்ற மாவட்ட கழக செயலாளர் அன்னார் அவர்கள் கருத்துரை வழங்குவார்.